ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளே குட் நியூஸ். ரூபாய் பதினான்காயிரம் கோடியில் ஏழு புதிய திட்டம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகளின் வருவாய் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஏழு புதிய திட்டங்களுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் ஒன்றிய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடந்தது. இதில் விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்தவும் அவர்களின் வருமானத்தை அதிகரித்து வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தவும் ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஏழு புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க வேண்டுமென்ற நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த திட்டங்கள் ஆராய்ச்சி மற்றும் கல்வி, காலநிலை மீள்தன்மை, இயற்கை வள மேலாண்மை, மேலும் வேளாண் துறையில் டிஜிட்டல் மயமாக்கல், தோட்டக்கலை மற்றும் கால்நடை துறைகளின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் என்றார். இதன்படி வேளாண் துறையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான டிஜிட்டல் வேளாண் இயக்கத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கான பயிர் அறிவியலுக்காக ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கோடி, வேளாண் கல்வி மேலாண்மை மற்றும் சமூக அறிவியலை வலுப்படுத்த ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஓரு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளன. நிலையான கால்நடை ஆரோக்கியம் மற்றும் பால் உற்பத்திக்காக ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டு கோடி, தோட்டக்கலை வளர்ச்சிக்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பது கோடி, வேளாண் அறிவியல் மையத்தை மேம்படுத்த ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி இரண்டு கோடி, இயற்கை வள மேலாண்மைக்கு ரூபாய் ஆயிரத்தி நூற்றி பதினைந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் பதினெட்டாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் மும்பை முதல் இந்தூர் இடையே புதிய ரயில் பாதை திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. மேலும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஆகிய இரண்டு மாநிலங்களில் உள்ள ஆறு மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த திட்டம் நாட்டின் தற்போதைய மொத்த ரயில் பாதையில் முன்னூற்றி ஒன்பது கிலோமீட்டர் அதிகரிக்கும். இந்நிலையில் விவசாயிகளின் வருவாய் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த ரூபாய் பதிமூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் ஏழு புதிய திட்டங்களுக்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.